அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two eight ஐ தொடர்பு கொள்ளவும்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
vastu அப்படிங்கிறது உண்மையாவே என்னதுதான் மேம்?
சதுரம் அல்லது செவ்வகம் அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம இருக்கிற இடம் இருந்துச்சுன்னா எந்த இடமும் கட்டாகாமல்.
பரிகாரங்கள் அப்படின்னு நிறைய பேர் பண்றாங்க மேம். அது எல்லாமே வாஸ்துக்கு vastu பிரச்சனைக்கு ஒரு தீர்வா அமையும் நினைக்கிறீங்களா?
இந்த பரிகாரம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து மக்களை ஏமாற்றுற வேலை. vastu குறையை நீக்கணும்னா பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்படிம்போம். அது அக்னி ஸ்தலமான திருவண்ணாமலை. நேர் மேற்கு குறை இருந்துச்சுன்னா கீழ்ப்பாபர் நரசிம்மர் கோயில் போய் ஒரு நரசிம்மர் கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்னு வைங்களேன், அவர் வந்து நம்ம வேண்டுற வேண்டுதலை இன்னைக்கே நடத்தி கொடுத்துருவாரு. நாளை என்ற சொல்லுக்கு நரசிம்மர் கிட்ட இடம் இல்லை.
நிறைய கோவில்கள் இருக்கு. ஏன் மேம் அந்த பஞ்சபூத ஸ்தலத்துக்கு கட்டாயம் போகணும்?
எப்பவுமே வந்து vastu வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, ஜோதிடம் வந்து நவகிரகத்தால் ஆனது. இது ஒன்பது கோள்களும் பஞ்சபூதங்களும் சேர்ந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஆளுமை செய்யறதுனால அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தா.
இந்த சிலைகள் வைக்கணும், இந்த சிலைகள் வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
கருப்புசாமி ஒருத்தர் வச்சிருந்தாரு. ஒரு ஒரு வீட்டுக்கு போயிருந்தப்ப உடனே எடுத்துக்காட்டி கோயிலில் வைங்கன்னு சொன்ன சிலை, நல்ல கல் சிலை, கருப்புசாமி சிலை பூஜை ரூம்ல வச்சிருக்கிறாரு.
ம்.
கண்டிப்பா உங்க வீட்டுல சண்டை நடந்துட்டே இருக்கு அப்படின்னு ஆமான்னு சொன்னாரு. அந்த வாராகி வைக்கிறதுக்கு சில நட்சத்திரங்கள் இருக்குது, சில ராசிகள் இருக்குது, சில லக்னங்கள் இருக்குது. மகர ராசிக்காரங்கள் மட்டும் தாராளமா வைக்கலாம். மகர ராசி மகர லக்னக்காரங்க வாராகி வைக்கலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டுருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஆனந்த vastu நிபுணர் ஸ்ரீ குரு பத்மா மகாலிங்கம் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. மேம் கிட்ட நிறைய விஷயங்களை இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். vastu அப்படிங்கிறது இப்ப எல்லாருமே அதிகமா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. வாஸ்துல நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கு. என்னோட வீட்டுல இந்த vastu குறை இருக்கு, என்னோட வீட்டுல இந்த vastu பிரச்சனை இருக்கு, நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்றாங்க. vastu அப்படிங்கிறது உண்மையாவே என்னதுதான்?
வாஸ்துனா நம்ம வாழக்கூடிய இடம் தான் vastu. ஆனா நிறைய பேர் இப்போ எங்களுதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா எங்க மாமா கூடயே இருக்கிறோம். இருபத்தஞ்சு வருஷமா தனியா பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த நான் எங்க அனுபவத்துல சொல்றதை காட்டிலும் இப்போ புதுசா வந்தவங்க பாருங்க பலவாறு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நானே ஒரு நிமிஷம் யோசிப்பேன், இவங்க இப்படி சொல்றாங்களே இது கரெக்டா அப்படிங்கிற. அதாவது வந்து இந்த அதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க, எங்க தாத்தா தான் சொல்லுவாரு, நேத்து பேஞ்ச மழைக்கு இன்னைக்கு முளைச்ச காளான் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க அதாவது வாயில என்ன வருதோ அதுதான் வாஸ்துங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வாழக்கூடிய இடம் தான் vastu. நம்ம வாழக்கூடிய இடம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதாவது கட்டமைப்புங்கிறது என்ன, சதுரம் அல்லது செவ்வகம். அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம இருக்கிற இடம் இருந்துச்சுன்னா எந்த இடமும் கட்டாகாமல் கரெக்டாக சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருந்துச்சுன்னா நம்ம வாழக்கூடிய இடம் வாஸ்துப்படி இருக்குது, நம்ம நல்லா இருப்போம். அந்த இடத்துல என்னென்னா பஞ்சபூதங்கள் கரெக்டாக வேலை செய்யணும். பஞ்சபூதங்கள்லாம் என்னென்னா நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களும் சரியாக வேலை செஞ்சால் அது வாஸ்து. அப்போ நம்ம அடுப்படி இருக்க வேண்டிய இடத்துல நெருப்பு தன்மை உள்ள இடத்துல அடுப்படி வைக்கணும், நீர் தன்மை உள்ள இடத்துல நிலத்தொட்டி கட்டணும் நிலத்தொட்டி கட்டணும். அந்த மாதிரி ராகு தன்மை அங்கே இருக்கும்போது தென்மேற்கில் கரெக்டாக வச்சுக்கணும் அதையே. அப்புறம் வடமேற்கில் கேது கேது சந்திரன் இந்த மாதிரி ஆகலுமை செய்யுது. இந்த மாதிரி வாஸ்துவில் வந்து என்னென்னா கட்டமைப்பில் தான் எல்லா விஷயமும் இருக்குது. இதுதான் வாஸ்து. கட்டமைப்பு தப்பாக கட்டினோம்னா அது வாஸ்து கிடையாது. நம்ம அங்கே வாழக்கூடிய இடத்துல நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வரும்.
இப்போ வாஸ்து பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்துல பரிகாரங்கள் அப்படின்னு நிறைய பேர் பண்றாங்க மேம். அது எல்லாமே வாஸ்துக்கு வாஸ்து பிரச்சனைக்கு ஒரு தீர்வா அமையும் நினைக்கிறீங்களா?
பரிகாரம் வாஸ்துல பரிகாரமே கிடையாது. வாஸ்து ஹோமம்னு ஒன்று பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது எப்போனா நாளைக்கு புண்ணியர்ஜினா இன்னைக்கு நைட்டு வாஸ்து பூஜை பண்ணுவோம். இதுதான் கரெக்டு. வாழும் வீட்டில் வாஸ்து பூஜையும் பண்ணலாம், இந்த மாதிரி போகிற வீட்டுக்கும் வாஸ்து பூஜை பண்ணலாம். வாஸ்து பூஜை இதுதான் கரெக்டு. இந்த பரிகாரம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து மக்களை ஏமாற்றுற வேலை, புரியுதுங்களா? இப்போ வாஸ்துக்காக நான் பரிகாரம் செஞ்சு தரேன் அப்படிங்கிற சொல்கிறது எல்லாமே மக்களை ஏமாற்றுற வேலை, பணம் பறிக்கிற வேலை. இதை வந்து நம்ம பேசவே வேண்டாம். ஏன் பேச வேண்டாம்னு பல பேர் பலவாறு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து நம்ம என்ன நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து பாரம்பரியத்துலேருந்து என்ன செஞ்சோமோ அதையே தான் நாங்கள் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு கட்டமைப்பு சதுரம், ஒரு கட்டமைப்பு செவ்வகம், இது ரெண்டு மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வாஸ்து பலமாக வேலை செய்யும்.
இப்போ வாஸ்து அப்படிங்கிற பட்சத்துல பரிகாரம் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனா அந்த வாஸ்து பிரச்சனை போகுமா, என்னோட வீட்டுல இருக்கிற பிரச்சனை போகுமா நிறைய பேர் கேக்குறாங்க. அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக கோவில் வந்து எப்படின்னா வருடம் ஒரு முறை கோயில் போகணும். அது வந்து நிரந்தர தீர்வு கிடையாது, பர்மனண்ட்டு தீர்வு கிடையாது. அது அது வந்து டெம்பரவரி.
சொல்யூஷன்
அப்படின்னா வருடம் ஒரு முறை போகும்போது வருஷத்துக்கு வேலை செய்யும். இப்போ எப்படி சொல்கிறது உங்களுக்கு, இப்போ வீடு வந்து வெள்ளை அடிக்கிறோம், ஒயிட் வாஷ் பண்ணுறோம். அப்போ அது ஒரு வருஷத்துக்கு அழுக்காகாமல் இருக்குது.
ம்
அந்த ஒரு வருஷம் கழித்து வெள்ளை அடிப்போம். அதெல்லாம் அந்த காலத்தில். இப்போ என்ன பண்ணுறாங்க, பெயிண்ட் பண்ணால் பத்து வருஷம் கழிச்சு தான் பெயிண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வருடம் ஒரு முறை கோயிலுக்கு போகலாம். எந்தெந்த இடம், அதாவது பஞ்சபூதங்களின் தன்மை எந்தெந்த இடத்துல குறைவாக இருக்குதோ, அதை வாஸ்து குறையோடு இருக்குதோ, அந்த மாதிரி பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு தா எங்கள் தாத்தாவே சொல்லுவார், நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு அஞ்சு ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வந்தால் நம்ம வீட்டில் வாஸ்து குறை இருந்தாலும் அது வந்து நம்மளை ஒன்றும் தாக்காது, ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லுவார். அந்த வகையில் தான் நாங்கள் வந்து வாஸ்து வாஸ்து குறையை நீக்கணும்னா பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்படிம்போம். அது அக்னிஸ்தலமான திருவண்ணாமலை, திருவானைக்காவல் நீர்ஸ்தலம், காளஹஸ்தி வாயுஸ்தலம், ஏகாம்பர ஈஸ்வரர் வந்து மண் ஸ்தலம், ஆகாயஸ்தலம் சிதம்பரம் நடராஜர். இந்த மாதிரி இந்த அஞ்சு ஸ்தலங்களுக்கும் வருடம் ஒரு முறை போயிட்டு வந்தால் வீட்டில் உள்ள வாஸ்து குறைகள் எல்லாம் நீங்கிரும் அப்படின்னு தாத்தா சொல்லுவார். அதை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறோம். அப்படின்னா கட்டமைப்பு மிக முக்கியம். எந்த கட்டமைப்பும் கட் கட்டாகாமல் வெட்டுப்படாமல் இருக்கணும் கண்டிப்பாக வீட்டினுடைய கட்டமைப்பு. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி வீட்டில் வந்து நம்ம வந்து அஞ்சு பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது போயிட்டு வருவாங்க. அது ஓரளவுக்கு வருஷ ரெமடி. அப்படின்னா இந்த வருஷம் போயிட்டு வந்தால் இந்த வருஷம் ஃபுல்லாக, அடுத்த வருஷம் போயிட்டு வந்தால் அடுத்த வருஷம் ஃபுல்லாக, இந்த மாதிரி வருஷ ரெமடி கிடைக்கும்.
இந்த வருஷம் ஃபுல்லா.
இது மாதிரி அந்தந்த இடங்கள்ல குறைகள் இருக்குன்னு வைங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நிலம் வாங்குறோம், அந்த நிலம் தென்மேற்கு நீண்டு இருக்குதுன்னு வைங்க. அந்த தென்மேற்கு நீண்டு இருந்துச்சுன்னா அது வந்து குறையுள்ள மனை. இப்போ தென்மேற்கு நீண்டு இருக்கிற மனைக்கு என்ன பண்ணலாம்னா புன்னைநல்லூர், அதாவது புன்னைநல்லூர் மாரியம்மன், அது வந்து பர்டிகுலரான இடம் தென்மேற்கு மூலைக்கு மட்டும், புரியுதுங்களா?
ஓ
நேர் மேற்கு குறை இருந்துச்சுன்னா கீழ்ப்பாபர் நரசிம்மர் கோயில். இந்த நரசிம்மர் கோயிலுக்கு எதுக்கு போக சொல்கிறாங்கன்னா, நரசிம்மர் வந்து எப்பவுமே வந்து நம்ம போய் கேட்கறத, இப்போ இன்றைக்கி போய் ஒரு நரசிம்மர்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறோன்னு வைங்களேன், அவர் வந்து நம்ம வேண்டுற வேண்டுதலை இன்றைக்கே நடத்தி கொடுத்துருவாரு. நாளை என்ற சொல்லுக்கு நரசிம்மர்கிட்ட இடம் இல்லை.
ஓ
நான் இன்று போய் நாளை வா அப்படிங்கிற சாமி நிறைய இருக்காங்க. ஆனால் நரசிம்மர்கிட்ட வந்து நாளை என்ற சொல்லுக்கு இடமில்லை. இப்போ யாருக்கெல்லாம் தொழில் வந்து சரியில்லையோ, யாருக்கு யாருக்கெல்லாம் ஆரோக்கிய குறைபாடு இருக்குதோ, இவங்களையெல்லாம் நாங்கள் வந்து எங்ககிட்ட வர கஸ்டமர்களை நரசிம்மர் கோயிலுக்கு தான் போக சொல்லுவோம்.
ம்
அப்புறம் தொழிலே சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்னா அந்த மூணு நரசிம்மர் இருக்கார் தெரியுங்களா, அந்த மூணு நரசிம்மர் கோயிலுக்கு ஒரே நாள் போயிட்டு வாங்க. எங்கே பக்கம் பக்கம் இருக்கிற மூணு நரசிம்மர் கோயில் இருந்தாலும் சரி, மூணு நரசிம்மர் கோயிலுக்கு ஒரே நாள் போயிட்டு வந்தால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியாகும் அப்படிம்பா. அதுக்கு தான் நேர் மேற்கு குற்றம் இருந்தால் கீழ்ப்பாபர் நரசிம்மர் கோவில் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அப்புறம் வடக்கு வந்து குறை இருந்துச்சுன்னு வைங்க, அதாவது வடக்கு குறை வந்து நம்ம கட்டமைப்பில் நம்ம கட்டடத்தில் வடக்கு குறை இருந்துச்சுன்னா ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது எல்லாமே வருஷ ரெமடி தான். நீங்கள் பாட்டுக்கு அந்த குறை இருக்குது, ஒரு தடவை நம்ம ஆலங்குடி போயிட்டு வந்துட்டு எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா உடல் உபாதையை கொடுக்கும், ஆரோக்கிய குறைபாடை கொடுக்கும் கண்டிப்பாக. இது வந்து வருஷ ரெமடி தான், வருஷ வருஷம் போயிட்டு இருக்கணும். அப்போ வருஷ வருஷம் போக முடியலன்னா நீங்கள் கட்டமைப்பு கட்ட கட்டடத்தை வந்து இடித்து நீங்கள் மராமத்து வேலை பார்த்துக்கலாம். அதாவது வந்து என்ன ஆல்ட்ரேஷன் வேலை பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது தான். ஒன்றும் இல்லை, நைன்ட்டி டிகிரி வச்சு நான்கு மூலையும் கரெக்டாக வச்சு ஒரு காம்பவுண்ட் வால் எடுத்தீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. நீங்கள் எல்லாம் எந்த கோயிலுக்கு எப்பாவது இருக்கோ உங்களால் எப்போ முடியுதோ அப்போ போய்க்கலாம். நேர் தெற்கு வந்து குறை இருந்துச்சுன்னு வைங்க, வாஸ்து குறை இருந்ததுன்னா திருவானைக்காவல் போகணும். தென்கிழக்கு குறை இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து மகா பெரியவா, அது காஞ்சிபுரத்தில் உள்ள மகா பெரியவரை கும்பிடணும். இப்படி நாலு திசைக்கும் உங்களுக்கு கோவில்கள் இருக்குது. இந்த மாதிரி கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது வருஷ ரெமடி கிடைக்கும். இது எல்லாத்த விட பெஸ்ட் என்னென்னா, நீங்கள் நான்கு மூலையில நைன்டி டிகிரி வச்சு காம்பவுண்ட் வால் கட்டணும். வீட்டு கட்டமைப்புமே கட்டாகாமல் இருக்கணும். எந்த வீடு கட்டமைப்பு கட்டா கட்டாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம் அக்னி மூலை கட்டாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு வந்து உடல் உபாதைகள் கொடுத்துட்டே தான் இருக்கும். கர்ப்பப்பை பிரச்சனை, பித்தப்பை பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இந்த மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு மூலைகளும் கட்டாகும்போது ஒவ்வொரு பிரச்சனையில கண்டிப்பாக கொடுக்கும். வடமேற்கு கட்டாக இருந்ததுன்னா அந்த குழந்தைகளுக்கு வீட்டில் கல்யாணம் ஆகாது. இப்போ கல்யாணம் ஆகிற வயசில் இருக்கிற குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகாது. இந்த மாதிரி நான்கு மூலைகளுக்கு நாலு நான்கு விதமான பரிகாரங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கட்டமைப்பு வந்து கரெக்டாக நைன்ட்டி டிகிரி வச்சு கட்டிட்டாங்க, வீடும் நைன்ட்டி டிகிரி இருக்கணும், காம்பவுண்ட் வாலும் நைன்ட்டி நைன்ட்டி டிகிரி இருக்கணும்.
ஆமா.
அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இப்போ வாஸ்துல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா இந்த கோவில்களுக்கெல்லாம் போங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இந்த கோவில்களுக்கெல்லாம் எந்த நேரத்துல போகணும், எந்த டைம்ல போகணும் அப்படிங்கிற ஒரு க கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும்ல.
கண்டிப்பாக. அப்போ அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது ஜாதகத்தில் யோகாதிபதினு ஒருத்தர் இருப்பார். அந்த நாள் கிழமை நாளும் இருக்கும். யோகாதிபதிக்குரிய கிழமை நாள் எடுத்துக்குவோம். அப்புறம் அந்த ஜாதகருக்கு அந்த ஒரு நட்சத்திரம் பார்த்து பஞ்சபட்சி எடுப்போம். இந்த பஞ்சபட்சியில் அரசு வேலை, அந்த வேலையில் கோவிலுக்கு போங்கன்னு சொல்லுவோம். இந்த அரசு வேலையில் வீட்லேயும் சாமி கும்பிட சொல்லுவோம்.
ம்.
அப்போ அவங்களுடைய பர்த் சார்ட்டு தான் கண்டிப்பாக பேசும். பர்த் சார்ட்டை பார்த்து அவங்களுக்கு உண்டான யோகமான நாள், அரசு வேலை, அதாவது அவங்க இப்போ ஒன்றில் உத்தர நட்சத்திரம்னா அடுத்த ஹஸ்த நட்சத்திரம் வரும். அப்போ தனதாரை ஓரை இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது அவங்க குடும்பத்தில் அவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். நிறைய கிளைண்ட்டுகளுக்கு இந்த மாதிரி சக்ஸஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம்.
பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. நிறைய கோவில்கள் இருக்கு. ஏமாமா அந்த பஞ்சபூத ஸ்தலத்துக்கு கட்டாயம் போகணும்?
அதாவது சிவபெருமானுக்கு ஐந்து முகம். அந்த ஐந்து முகங்கிறத பஞ்சபூத ஸ்தலங்கள். அதில் வந்து ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோத சதம், இந்த அஞ்சு முகங்கள் இது இந்த ம இந்த வடிவில் இருக்குது. அதனால் இது பஞ்சபூத ஸ்தலங்கள் போய் சாமி கும்பிடும்போது அவங்களுக்கு இந்த வருஷ ரெமடி கிடைக்குது. அதனால தான் வந்து எப்பவுமே வந்து vastu வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, ஜோதிடம் வந்து நவகிரகத்தால் ஆனது. இது ஒன்பது கோள்களும் பஞ்சபூதங்களும் சேர்ந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஆளுமை செய்கிறதுனால அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தால் அந்த vastu குறை, அந்த வருஷ ரெமடி கிடைக்கும் கண்டிப்பாக.
பூஜாரியை பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். அது தொடர்ச்சியா வந்து பூஜாரியில சிலைகள் வந்து நிறைய பேர் விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சிலைகள் வைக்கணும், இந்த சிலைகள் வைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்காமா?
கண்டிப்பாக இருக்குது. பூஜை அறையில் வந்து நம்ம எப்படி சிலைகள் வைக்கணும்னா சாந்தமான சிலைகள் தான் வைக்கணும். வீட்டில் வந்து அகோரமான, அதாவது பத்திரகாளி, அப்புறம் அருவாள் வச்சிருக்கிற கருப்புசாமி, கருப்புசாமி ஒருத்தர் வச்சிருந்தார். ஒரு ஒரு வீட்டுக்கு போயிருந்தப்ப உடனே எடுத்துக்காட்டி கோயிலில் வைங்கன்னு சொன்ன சிலை, நல்ல கல் சிலை, கருப்புசாமி சிலை பூஜை ரூமில் வச்சிருக்கிறாரு.
ம்.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சண்டை நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு ஆமான்னு சொன்னார்.
ம்.
சண்டை ஏதாவது ஒரு ரூபத்தில் சண்டை தாங்க நடக்குது அப்படின்னாங்க. அருவாளோட கருப்புசாமி இருக்குது, அதை பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுருக்குறாங்க.
ம்.
அப்போ வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த மாதிரி கோ கோரசாமிகள், அகோர சாமிகள் எல்லாம் வைக்கக்கூடாது. ஒருத்தர் துர்க்கை வச்சு, துர்க்கையும் வீட்டில் வைக்கக்கூடாது. துர்க்கை வந்து க கோவிலில் தான் இருக்கணும். அது துர்க்கை எப்படி துர்க்கைன்னா அந்த பத்து கைகளெல்லாம் விரிச்சிட்டு இருப்பாங்களா, நாக்கெல்லாம் தொங்கி, அந்த மாதிரி துர்க்கை வச்சுருந்தாங்க, அதுவும் வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்னா சாந்தமான தெய்வங்கள், முருகர் வைக்கலாம், விநாயகர் வைக்கலாம், அஞ்சு தெய்வங்கள் உள்ள படங்கள் வைக்கலாம். புரியுதுங்களா? நிறைய வீட்டில் இப்போ வாராகியே வைக்கிறாங்க. வாராகி வந்து ஒரு முகம் சாந்த முகம், ஒரு முகம் கோர முகம். அவங்க அந்த வாராகி வைக்கிறதுக்கு சில நட்சத்திரங்கள் இருக்குது, சில ராசிகள் இருக்குது, சில லக்னங்கள் இருக்குது. மகர ராசிக்காரங்கள் மட்டும் தாராளமாக வைக்கலாம். மகர ராசி மகர லக்னக்காரங்க வாராகி வைக்கலாம். மற்ற ராசிக்காரர்களாக வச்சு பார்க்கணும், அவங்களுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் வைக்கணும். இல்லைன்னா கோயிலில் தான் வைக்கணும். படமாக வைக்கலாம், அவங்கள வாராகி படமாக வைக்கலாம், சிலையாக வைக்கக்கூடாது.
ம்.
சிலையாக வச்சா அது கரெக்டாக செய்யணும். ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் ரெண்டாயிரத்துலேயே நாங்கள் எங்களுக்கு ஒரு சிலை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, வாராகி சிலை எங்கள் தாத்தா.
நான் வாங்கி ஆஃபீஸில் வச்சுட்டேன். பழனியில் ஒரு ஆஃபீஸ் போட்டிருந்தோம், vastu ஆஃபீஸ் போட்டிருந்தோம், வச்சுட்டோம். அப்போ எனக்கு அந்த vastu ஆஃபீஸை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மெய்டு வருவாங்க, தொடச்சி இதெல்லாம் வைக்கிறதுக்கு மெய்டு வருவாங்க. அந்த அம்மா பயந்துக்குச்சு, வந்து எனக்கு போகிறப்போல கொர்ற கொர்றன்னு சவுண்டு கேட்குது அப்படின்னு பயந்துக்குச்சு. நீங்கள் வேணால் வந்து கேட்பாருங்கம்மா. நானும் சத்தம் போடுவேன் அந்த பொண்ணை, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிற, நீ வேலை செய்கிற சங்கடப்பட்டு இப்படியெல்லாம் சொல்கிறியா அப்படின்ட்டு. அப்புறம் நானும் போய் நின்று கேட்கும்போது டோரை நீக்காமலே நான் போய் நின்று கேட்டேன். கண்ணாடி டோர்கிட்டே நின்று கேட்டேன். சட்டை எடுத்து விட்டுட்டு கண்ணாடி டோரை நிற்க, கண்ணாடி டோர்கிட்ட நின்று கேட்கும்போது எனக்கு கொர்ற கொர்றன்னு சவுண்டு கேட்டுச்சு. அப்புறம் எங்கள் தாத்தா, அந்த காலத்தில் எங்கள் தாத்தா கிட்ட நான் கேட்குறேன், ஏ தாத்தா இப்படி சவுண்டு கேட்குது அப்படின்னு கேட்டு எப்படி வச்சேன், நான் விளையாட்டுத்தனமாக வாங்கினதையும் கொண்டு வச்சுட்டேன். அதுக்கு வந்து நல்ல பூஜை புனஸ்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி குளிர வச்சு அப்புறம் அதுக்கு ஒரு நல்ல பூவெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணி அப்படி கொண்டு வைக்கணுமாமா. நான் கொடுத்தாரு வாங்கி கொண்டு அப்படி வச்சுட்டேன். தொண்ணூத்தொம்போதில் நடந்தேன் நான் ஏன் சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
ம்.
அப்போ அப்போ அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணு, பூவெல்லாம் போட்டு பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணுன்னு பஞ்சமி திதி அப்படின்னு சொன்னார். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கிற பஞ்சமி திதிக்கு ஆஃபீஸில் இருக்குது என்கிட்ட சேலை. அப்போ அது செஞ்சதுக்கப்புறம் பாருங்களேன், அந்த சவுண்டு அவர் அபிஷேகம் பண்ணி மூணு அபிஷேகம் பண்ணலாம். இந்த பஞ்சமி தேதி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணி பூ போட்டு தூப தீபம் தீபாராதனையெல்லாம் காட்டு சாம்பிராணியெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு வந்தபோது அதுக்கப்புறம் அந்த சத்தமே இல்லை, சமாதானம் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி அந்த சாமியெல்லாம் வீட்டில் வைக்கும்போது கரெக்டாக ப்ராப்பராக வைக்கணும்.
ம்.
வீட்டுக்குள்ளே சாமியே வைக்கக்கூடாது, சிலை சாமியே வைக்கக்கூடாது. வச்சாலும் இவ்வளவு நீள சிலை தான், இந்த இவ்வளவு நீளம் தான் வைக்கணும், மூணு இன்ச்சுக்குள்ளே தான் சிலை வைக்கணும் சாமி ரூமில். அதுக்கு மேலே வச்சாலும் சாந்தமான சிலை தான் வைக்கணும், சாந்தம் இல்லாத சிலைகளை வைக்கவே கூடாது. இந்த லக்ஷ்மி சரஸ்வதி இவங்கெல்லாம் கூட வைக்கலாம், அது எப்படி மூணு இன்ச்சுக்குள்ளே இருக்கணும் அந்த சிலைகள்.
ம்.
அப்போ நிறையா வீட்டில் பாருங்களேன், நீங்கள் துர்கை வச்சுருக்காங்க, வாராகி வச்சுருக்காங்க, பூவராக பெருமாளை வச்சுருக்காங்க. அவங்க வந்து பூமாதேவி அவங்க, புரியுதா? அவங்களையும் பெருமாள் கோவிலில் தான் வைக்கணும். பெருமாளுக்கு ஆச்சாரமாக என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் கரெக்டாக. அந்த மாதிரி செஞ்சு அந்த சாமியெல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி படங்களெல்லாம் வீட்டில் வைக்கவே கூடாது. வைக்கும்போது என்ன ஆகுனா வீட்டில் சண்டை வரும், பிரச்சனைகள் வரும். அப்புறம் நம்மளுக்கு வந்து வர்ற வருமானம் பத்தில் பத்தில் பத்துலேருந்து தான் வரும். விரைய செலவு போயிட்டுருக்கு. ச வர்ற வருமானம் சேமிப்புக்கே போக முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து உக்கர தெய்வம் இல்லை, அதனால உக்கரத்தையே தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. பத்தில் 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 அப்படிங்கிற உக்கரத்தையே தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. திருப்தியற்ற மனநிலைமை அப்படிதான் வீட்டில் இருப்பாங்க.
நிறைய நிறைய பேர் வந்து வாராகி அப்படிங்கிற இந்த தெய்வத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க மேம். முக்கியமா அவங்க வாராகி வீட்டுக்கு வந்தா ரொம்ப நல்லது நடக்கும், அவங்க உக்கிரமான தெய்வம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. உங்களோட வாழ்க்கையில வாராகி இருந்திருக்கிறாங்க, அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்களேன்.
அதான் வாராகி எப்படின்னா, இப்போ நம்ம இப்போ நம்ம வந்து சாந்தமாக இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைய கொஞ்சி அரவணைச்சு கொஞ்சி சந்தோஷமாக வச்சுக்கிட்டோம்னா அந்த குழந்தை நம்மக்கிட்ட அன்பாக இருக்கும், புரியுதா? ஒரு குழந்தைய நம்ம பேசி திட்டி அடித்தோம்னா அந்த குழந்தை நம்மக்கிட்ட கோபமாக இருக்கும். அதுதான் வாராகி பொறுத்த வரைக்கும். நான் வந்து இந்த காலத்து வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு அபிஷேகம் பண்ணுறேன், பூ போடுறேன், எல்லாம் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் என்னைய அந்த நிலையிலேருந்து இந்த நிலைக்கு பயங்கரமாக உச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க வாராகி. நினச்சி பார்க்க முடியாத உச்சத்தில் தான் நான் இருக்கிறேன். நான் ஆஃபீஸில் தான் வச்சுருக்கேன், வீட்டில் வைக்கல, நான் ஆஃபீஸில் தான் வச்சுருக்கேன். என்னுடைய ரெண்டு ஆஃபீஸ்லேயும் ஆஃபீஸில் தான் நான் வச்சுருக்கிறேன் வாராகியை. வீட்டில் இல்லை, எங்கள் வீட்டில் வாராகி சிலை இல்லை.
நீங்க உங்களோட வீட்ல எந்த சிலைகளை வச்சு வழிபடுறீங்க மேம்?
ஏன்னா நான் முருகர் மலேசியா போயிட்டு வந்தப்போ ஒரு முருகர் வாங்கிட்டு வந்தேன். முருகர் சிலை வச்சுருக்கேன் நான். ஒரு அளவு சிலை தான் முருகர் சிலை வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு முருகர் சிலையும் கேட்டவங்களுக்கெல்லாம் என்னுடைய கிளைண்ட்டுக்கெல்லாம் வாங்கியும் கொடுத்துருக்குறேன் மலேசியாவிலேருந்து வரும்போது. அப்புறம் அஞ்சு படம் உள்ள சாமி வச்சுருக்கிறேன். விநாயகர் சிலை குட்டியாக ஒரு சிலை வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் சிலைகள் குட்டியாக வச்சுருக்கிறேன். நான் அதிகபட்ச சிலைகள் வைக்கல, படங்கள் தான் வச்சுருக்கிறேன் நான். அது இப்போ எங்களது வந்து பரம்பரையாகவே வந்து எங்கள் தாத்தா வந்து பூசாரி, எங்கள் மாமனாரும் பூசாரி. அதனால் ஒரு வரைமுறை இருக்குது, என்ன தான் வைக்கலாம் என்ன தான் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வரைமுறை இருக்குது.
வைக்கலாம், வைக்கக்கூடாது.
அந்த வரைமுறைக்கு ஏற்ற மாதிரியே இன்றைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சின்ன படியில் ஒரு குட்டி வேல் போட்டு ஒரு அந்த வேல் பூஜை மட்டும் ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். எங்கள் தாத்தா கொடுத்தார் நெல்லில் ஒரு குட்டி படி மாதிரி, குட்டி படி மாதிரி அதில் ஒரு சின்ன வேலு. நெக்ஸ்ட் டைம் வேணால் நான் எடுத்து வந்து அந்த ஆதலில் காட்டுறேன். அந்த வேலுக்கு ஐம்பது வருஷமாக நான் பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன்.
இந்த
ஐம்பது வருஷமாக பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன். அது நடந்துகிட்டே இருக்குது வீட்டில். ஆனால் வாராகி சிலை ஆஃபீஸில் தான் இருக்குது, வீட்டில் இல்லை.
நிறைய பேர் இப்ப இந்த வேல் பூஜையை வந்து வழக்கமா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. செவ்வாய்க்கிழமை, முக்கியமா இந்த சஷ்டி, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் பண்றாங்க. இந்த மாதிரி வேல் பூஜை பண்ணா இல்ல வேலுக்கு பாராயணம் பண்ணா என்னம்மா வாழ்க்கையில நன் நன்மை நடக்கும்?
வேல் பாராயணம் இதுவே கூட ஒன்று சொல்லலாம். என்ன, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்து உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை. இதுவே பத்து தடவை பதினோரு தடவை சொல்லலாம். என் கிளைண்ட்டுக்கு நான் இப்படி தான் சொல்கிறேன். அப்புறம் வீட்டில் வேல் வழிபாடு வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு எலுமிச்சம்பழம் அறுத்து அங்கே வைக்கணும். இப்போ நாங்களாம் அப்படி தான் அந்த காலத்துலேருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து குங்குமம் தொடச்சி வேலுக்கு பக்கத்தில் வச்சுருவோம் நாங்கள். அதான் நான் சொல்கிறேன் பாருங்கள், ஐம்பது வருஷமாக ஒரு குட்டி வேலுக்கு நான் அபிஷேகம் பண்ணிகிட்டே வரேன். நிறைய கிளைண்ட்டுக்கு நிறைய பேருக்கு வேலும் வேல்மாறல் புக்கும் நான் நிறைய டொனேட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வேலு ரெண்டாயிரம் வேல்மாறல் புக்கு கொடுத்துருக்குறேன் இது வரைக்கும். ரெண்டாயிரம்னு வா நூறு நூறா இரநூறு இரநூறுனா வாங்குவேன். இது வரைக்கும் ஒரு இருபது தடவை நூறு நூறாக வாங்கியிருக்கிறேன் நான். வாங்கி நிறைய பேருக்கு டொனேட் பண்ணியிருக்கேன் நான்.
வேல் வீட்டுல இருந்தா வேல் வழிபாடு பண்ணும்போது அந்த எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வைக்க சொல்லி சொன்னீங்க. ஏன் நம்ம அதை அப்படி வைக்கணும்?
அது வந்து வேல் வந்து எப்படின்னா அது என்ன சொல்கிறது, சூலாயுதம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
வேலுனால தானே சூர சூரனை சம்ஹாரம் பண்ணார் முருகர்.
சமகாரம்.
அப்போ அது வேல் துடியானது.
ஓ,
அதுக்காக எலுமிச்சம்பழம் வச்சுட்டோம்னா அந்த இடத்துல உங்களுக்கு கட் பண்ண பெரிய முடியல, முழு எலுமிச்சம்பழம் கூட வேல் பக்கத்தில் வச்சிருங்க. சாந்தம், சமாதானம். வேல் வழிபாடு வச்சா கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் வைக்கணும்.
வீடுகள்ல பூஜை ரூம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த இடத்துல இந்த மாதிரியான போட்டோஸ் வைக்கணும், இந்த கடவுளுடைய போட்டோஸ் வைக்க கூடாது நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். எந்த போட்டோஸ் எல்லாம் வைக்கலாம் மேம் அங்க?
ஒன்றும் இல்லை, இப்போ அவங்கவுங்க மனசை பொறுத்தது தான். இப்போ நான் வெயின்னு சொன்னாலும் நீங்கள் வைக்க போகிறது இல்லை, வைக்க வேண்டாம்னு சொன்னாலும் வைக்காமல் இருக்க போகிறது இல்லை.
வைக்க
அப்போ உங்கள் மனசுக்கு என்ன தோணுது, அஞ்சு படம் வந்து எல்லார் வீட்லேயும் வைக்கலாம். இப்போ நாங்கள் வந்து வாஸ்து பார்த்து நாங்களே பூமி பூஜை போட்டு கொடுத்து நாங்களே கட்டணம் கட்டி கொடுத்து இது புண்ணியர்ஜினி அன்னைக்கு நாங்கள் என்ன பண்ணோம், பெரிய முருகர் படம் நான் போட்டிருந்த எஃபியில் எல்லாரும் பார்த்துருந்தாங்க. பெரிய முருகர் படம் நாங்களே வாங்கி டொனேட் பண்ணுவோம். அந்த முருகர் படத்தை எங்கே மாட்டலான்னா ஹாலில் உள்ள மெயின் டோரில் உள்ளே போனது என்ட்ரன்ஸில் உள்ளே போனதே தெரிகிற மாதிரி அந்த முருகர் ஃபோட்டோ மாட்டினாங்கன்னா ரொம்ப நல்லது. முருகர் ஃபோட்டோ ஃபோட்டோ அது
பூ பூஜை அறையில மாட்டாம வெளியும் மாட்டலாம்.
ஹாலில் மாட்டணும்.
ஓ,
ஹாலில் மெயின் டோருக்கு ஆப்போசிட்டில் உள்ளே போய் நின்னதையும் ஆப்போசிட் வாலில் முருகர் தெரிகிற மாதிரி மாட்டினா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வேணால் மாட்டி பாருங்கள். நான் ஒரு இருபது வருஷமாக எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன். அது மாட்டினதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க.
வீடுகள்ல இந்த விஷயங்கள்லாம் வச்சு வழிபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றது கேள்விப்பட்டிருப்போம். வீடுகள்ல எதெல்லாம் வச்சு வழிபடக்கூடாதுமா?
இந்த அந்த காலத்துலலாம் செய்வாங்க இந்த கன்னி பிள்ளைங்க பெட்டின்னு. அந்த பெட்டியெல்லாம் வீட்டில் வச்சு வழிபடவே கூடாது.
ம்.
அது வந்து என்னென்னா அதில் வந்து உயிர் சத்து மாதிரி இருந்துட்டு அது கரெக்டாக வழிபடலைன்னா நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்.
ம்.
கன்னி பிள்ளைங்க பெட்டின்னு நிறைய வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு இருப்பாங்க. நான் அதை கொண்டு அவங்கள ஆற்றுல விட சொல்லிடுவேன்.
ம்.
கன்னி பிள்ளை பெட்டின்னு வச்சு அது வழிபடவே கூடாது. அப்புறம் கல்லுன்னு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க எங்காவது இருந்து, கோவில் இருந்தோ அல்லது வெளியே இருந்தோ. இந்த இமயமலை வாக்கில் போனாங்கனாலும் காசி வாக்கில் போனாங்கன்னா கல் கொண்டு வந்துருவாங்க.
ம்.
அந்த கல்லை வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் செய்யவே கூடாது வீட்டில் வச்சு.
ம்.
இந்த மாதிரியெல்லாம் வே வீட்டில் வச்சு வே வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம்தான் வரும். ஏன்னா இவங்க பாட்டு கல்லை கொண்டு வந்து வச்சு சாமின்னு வச்சு வழிபடுறாங்க. அதுக்கு உண்டான செய்ய வேண்டிய முறைகளை செய்யணும். மருந்து சாத்தணும். கோவிலில் வச்சு என்னென்னமெல்லாம் செய்கிறாங்க, ஐம்பன் போடுறாங்க, மருந்து சாத்துறாங்க. அப்போ தான் அது கல்லுக்கு உருவு ஏற்றுறாங்க. அது நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணாதான் அது உருவே ஏறும். அதை விட்டு போட்டு சும்மா ஒரு கல்லை கொண்டு வந்து வச்சு வீட்டில் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கல்லுவே கேது, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ வீட்டில் சுருக்கும் தன்மையை கொடுத்துரும். அந்த மாதிரி எல்லாம் எங்கே போனாலும் கல் எடுத்துட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்றது, இந்த மாதிரி கன்னி பெண்கள் பெட்டி வச்சு சாமி கும்பிட்றது, அருவாள், காளிசாமி, பிரித்தியங்கரா தேவி, இந்த மாதிரி எல்லாமே அகோரமான தெய்வங்கள். இவங்களையெல்லாம் வச்சு வீட்டில் வச்சு சாமி கும்பிடக்கூடாது.
நிறைய பேர் வந்து இந்த கோவில்களுக்கு போனா பிடிமண்ணை எடுத்து வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அதை கூட பூஜிப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அந்த மாதிரி பண்ணலாமா மேம்? அப்படி பண்ணா என்ன நடக்கும்?
இல்லை, ஒரு சிலர் செய்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் பெரியவங்க கூட சொல்லுவாங்க, மண் எடுத்து வந்து நிலவு வாசலில் கட்டி விடுறது. அது பூஜை ரூமில் வைக்கிறது இல்லை. நிலவு வாசலில் கோவில் குலதெய்வம் கோவில் மண்ணுமே புற்று மண்ணும் ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு நம்ம கட்டி நிலவு வாசலில் கட்டி விட்டாங்கன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு, அப்படி காவல் தெய்வம் மாதிரி அது காத்துட்ருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செஞ்சுருக்காங்க நிறைய பேர். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, செய்யலாம். பூஜை ரூமில் வைக்காமல் நிலவு வாசலுக்கு முன்னாடி வெளிப்பக்கம் கட்டுறது ரொம்ப நல்லது. கட்டிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் குதிரை காலடி மண், குதிரை காலடி மண் இருக்குது தெரியுங்களா?
ம்.
அந்த மண் எடுத்து நிலவு வாசலுக்கு மேலே கட்டி விடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளை காக்கும். இதெல்லாம் செய்யலாம், இது ஒன்றும் தப்பு கிடையாது.
தொடர்ந்து வந்து vastu வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்தது எப்போ வகுப்பு மேம்? அதை பத்தி ஒரு சில விஷயங்கள்.
கண்டிப்பாக இப்போ வகுப்பு எப்போ எப்போ நிறைய பேர் கேட்டே தான் இருக்கிறாங்க. எனக்கு எஸ்எம்எஸும் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க, கால் பண்ணியும் கேட்குறாங்க. இப்போ நடக்க போகிற பேட்ச் வந்து முப்பத்தி ரெண்டாவது பேட்ச், ஜூலை இருபத்தொம்போது சரிங்களா? கிளாஸ் நடக்குது. செவன் டேஸ் கிளாஸ், இருபத்தொம்போது ஆரம்பித்து ஏழு நாள் கிளாஸு. கிளாஸ் எப்படின்னா ஈவினிங் ஆறு டு எட்டு கிளாஸ் நடக்குது. நிறைய உள்நாட்டு மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்கள் எல்லாம் நிறைய படிக்கிறாங்க. படித்து முடிச்சு போன மாணவர்களே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மாணவர்கள் இருப்பாங்க. இப்போ நம்ம ஆதன்லேயே வந்து போன டைம் பார்த்ததுலேயே நிறைய பேர் மாணவர்கள் ஆதனில் பார்த்து தான் சேர்ந்தேன், ஆதனில் பார்த்து தான் சேர்ந்தேன்னு சேர்ந்தாங்க போன தடவை. இப்போ நடக்க போகிற பேட்ச் முப்பத்தி ரெண்டாவது பேட்ச். இதை நாங்கள் தொழில்முறையாகவும் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். எப்படின்னா படித்து முடித்தவங்களை அப்படியே விடாமல் அந்தந்த ஊரில் vastu வந்துச்சுன்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் சைட் ஒர்க் காமிச்சு அவங்களுக்கும் நிறைய சொல்லி கொடுத்து அனுபவமானவர்களை கூட அனுப்பி அவங்கள vastu பார்க்கறதுக்கு அனுப்பிடுறோம். அங்கே வர வருமானத்தை நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேர் டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தொழில் முறையாக vastu அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக படிக்க வரவங்களுக்கு சைட் ஒர்க்கு கூட்டிகிட்டு போய் காட்டிகிட்டு இருக்கிறோம். நம்ம பார்க்க போகிற இடமெல்லாம் அந்தந்த ஊரில் பார்க்க போகிறோம். இல்லை ஒரு ஊருக்கு பார்க்க போகிறோம்னா குரூப்பில் போட்டுருவோம். இப்போ நான் ஈரோடு கிளம்புறேன், யாரெல்லாம் vastu பார்க்க வர்றீங்களோ சைட் ஒர்க் பார்க்க வர்றீங்களோ வாங்க அப்படின்னா பத்து மாணவர்கள் வருவாங்க. அவங்க கூட கூட்டிகிட்டு போய் அவங்களையும் காட்டுவோம் நாங்கள். அப்புறம் அவங்க ஒரு நாலஞ்சு தடவை கூட வருவாங்க, அவங்களும் தன்னிச்சயம் பார்ப்பாங்க. இப்போ நம்ம ஆதனில் கூட்டிகிட்டு வந்து பார்த்த ஜெயராஜ் கூட இப்போ நல்லா பார்த்துட்டு மாதம் எழுபதாயிரம் ரூபா ரன் பண்ணிட்டு இருக்காராம எங்கிட்டயே கூப்பிட்டு சொன்னார் அவர். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, இதையவே ஃபாலோ பண்ணுங்க, நல்லா செய்யுங்க அப்படின்னு எல்லாம் நான் சொல்லுவேன். நிறைய பேர் படித்து முடித்தவங்க நல்லா தொழில் முறையாக vastu செஞ்சு நல்ல வருமானம் ஈட்டிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் படிக்க விருப்பமோ கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மாணவர்கள் ஏட் ஆகிக்கலாம்.
அஹ் கண்டிப்பா மேம், நிறைய விஷயங்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.